Welcome to Ritham's designer. நம்ம இப்போ வந்து நைட்டி பார்க்க போகிறோங்க. நைட்டி வந்து நம்ம 250 கொடுத்துட்ருக்கோன்னு சொன்னோம். 350, 400 கொடுத்துட்டு இருந்த நைட்டி 250 கொடுக்குறோம் ஆஃபரில். எல்லாம் இந்த மாதம் ஃபுல்லுமே கொடுத்துட்ருக்கோங்க. அது வந்து கிளாத்து நல்லா பியூர் காட்டனுங்க, நல்லா ஹெவி கிளாத்து. வீடியோலாம் இது ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஸ்டிச் ஆகி இது எல்லாமே வந்திருக்கு. காலையில் இது ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் பாருங்கள், பைப்பிங் வச்சுருக்கு. இது வந்து XXL packet. இதில் வந்து பாக்கெட் வந்துருங்க. நல்லா பெரிய மொபைல் போட்டு வைக்கிற மாதிரி பாக்கெட் வந்துடும். ஜிப்பு கை பாருங்கள், இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான கிளாத்துங்க. இது வந்து நமக்கு ஃபேட் ஆகாது, சிங்க் ஆகாது, அப்படியே இருக்குங்க இந்த கிளாத்து. இதுதான் 250 கொடுத்துட்ருங்க. நல்ல குவாலிட்டியான பிராண்டட் கிளாத்துங்க. இதில் காலையில் இந்த ரெண்டு நைட்டி நம்ம வீடியோவில் பார்த்தோம். யூனிட்டில் போயிட்டு இருந்தது. நைட்டி யூனிட்டில் நம்ம வந்து தனியாக நைட்டி யூனிட் தனியாக, லேடிஸ் டெய்லரிங் தனியாக அந்த மாதிரி வச்சிட்ருக்கோங்க. இது பாருங்கள், இதுவும் அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான கிளாத்து. இதில் நிறைய நைட்டி இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுறத நீங்கள் வந்து எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிலதை காட்டுறேன். இது எல் சைஸு, நிறைய டிசைனில் இருக்குங்க. இது பாருங்கள், ஜிப்பு இல்லாதது நைட்டி. இது ஜிப்பு இல்லை, வராது. இதில் இந்த மாதிரி நெக்கு, நிறைய நெக்கு பேட்டர்னில் நிறைய மாடல்ஸ், நிறைய கலர்ஸில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த நைட்டி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். 250 தாங்க இது. நாங்கள் இதை 400, 350 கொடுத்துட்ருந்தோம். இப்போ 250 தாங்க. நைட்டி மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட சுடி, டாப்பு அது எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் சில ஏலியன் குர்த்தியெல்லாம் போட்டோம்ல, அதுக்கப்புறம் இப்போ ஒரு டாப் ரெடி ஆகிட்டுருக்கு. அதை அடுத்தடுத்து போடுறோம். இந்த மாதிரி நிறையா இருக்குங்க, நிறையா வெரைட்டி இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நல்ல உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் எதுவும் எடுத்து பிஸ்னஸ் எதுவும் பண்ணணுன்னாலும் நாங்கள் அதுக்கும் ஹெல்ப் பண்ணுறோம். வீட்டில் இருக்கிற லேடிஸு எதுவும் பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் அதுக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு அஃபர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய கிளாத்து வெரைட்டி நிறையா இருக்குங்க.
ஒரு சிலது மட்டும் ரெடியாக இருக்கிறத காட்டுறேன். நம்ம யூனிட்டில் ரெடியாகி இப்போ தான் பேக் பண்ணி வந்தது. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு என்னன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.